ಎಲ್ಲರಿಗೂ ನಮಸ್ಕಾರ ಯಾರು ಫಸ್ಟ್ ಟೈಮ್ ನಮ್ಮ ವಿಡಿಯೋಸ್ ನೋಡಾಕತ್ತಿದ್ರೆ ಪ್ಲೀಸ್ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಾಡ್ಕೊಂಡ ಇರೋ ಗಂಟಿನ ದಂಡ್ ಅಂತ ನಾವ್ ಹೊಡೀರಿ ಅಂದ್ರೆ ನಾವು ಏನಾರ ವಿಡಿಯೋಸ್ ಹಾಕಿದ್ರೆ ಫಸ್ಟ್ ನೋಟಿಫಿಕೇಶನ್ ನಿಮ್ಗೋಗರ್ತೇನೆ ಅದಕ್ಕೋಸ್ಕರ ನೀವು ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಾಡ್ಕೊಂಡ ಅದ ಗಂಟಿ ಅಂತ ರೀ ಹಾ ಅದ ಅದನ್ನ ಡಂಡ್ ಹಣ್ಣು ಅಂತ ನಾವು ಅಲ್ಲ ಇದು ಬಂದು ಎರಡು ತಿಂಗಳ ಸನೇಕ ಅಲ್ಲ ಒಂದು ಕಪ್ಪು ಚಾ ಮರಕು ನೋಡ ಇವಲ್ಲೇ மத்த ஆக்கி கேட்த்த அந்த நோட் ஒன் கப்ளாக்கு ஊட்டினீர் தங்க ஐத்தி ஆத்த சரோஜா சரோஜிய இதன இதில் ஒழுக இத்தி சரோஜி いやいやいや、わんな a r a j i えらんたなら、こんたなら、こりゅうばなたならん a な a んたならんたならんたならんたならんたならんたならんたならんたならんたならんたらんたならんたならんたならんたならんたならんたならんたならんたならんたなたならんたならんたならんたならたなならんならんならんたならんた ఎవ ఏం సివ నమ్మే ఆ సరోజీ సరోజి అంతే కర్దు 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 కర్ద సకలు ఏమీ గరక ఇవ బా బా అంతే కర్లే కేసా ఇవ ఎస్ దినవ మన కడే వందా నీనంతే బా ఏ కుత్మాకత వా బారాయితా ఇవ ఎల్ కుత్కళదే సరోజీ అనే హ సాలు బిట్టకర హోగన్ బారా இவ் கௌரீகாக்க மந்தி கர்த்தி நீந்தாட்ரி அந்தினி அந்த அதுக்க ஓய் மாலை எக்கிரி ஏனொந்தி அத்திகாக்கிட்டு பால் எல்லாம் ஏன்வா அய்யாட் பிட்டி பார்க்கி மந்திதல்ல ஐநல்ல ஆய்யஷ்டி எஸ் கொடுத்தார் வா இவ் கௌரீ நீனொம்பி கல்லூ ஆக்கி ரேணு பே இன்னொரு யார்னா கதனின் பாரிவா ஹோரே ஆறு மந்தி அக்கீவி வாங்கியா குத்துக்கம்பா இல்லை குத்துக்கம்பா சசி சசின தோர்ஸ் தான் வார இவா ஏனல்ல சரோஜி எவ்வா நீ நீ சசி கறி நோடர நோடத்தான ஆஹ் நீன குத்துக்கா ஹோவந்தி ஆஹ் ஹோனன் பா ஆகி நானும் ஜூன் ஜுண் ஜங் ஜஙந்தரல ஜங் இடது பிட்டவ் காலை அதுக்கா நானே ஜங்க அல்லி நீ கால இது அன்வ கபணன் ஜங் இடாக்கே ஏனோ அதுக்கி முந்த ஏனேங்க முதுக்கிது சி கரீமூனக்கே நான் சசி ஐத்தல அந்த பிடிக்க பிங்கி பிங்க ஆஹ் பிங்க பிங்கே நானே பிர்க்கி பிர் கரீனி லவ் பிர்வல் பரமாத்மத்திய கரிய உடுக்கி கரீ கேன் கர்த்தி கர்த்தி நீ ஏன்தாயி மச்சாலு பிர்க்கே பிர்க்கே பிர் பிர் அந்த மெட்லனா மிஸ் ஒன்னொரு பர்வா தங்கி பே மத்த முக்குரம்தோடு அல்லா நம்ம ரெஸ்பெக் கொடுக்கத்தவா ஏனப்பா ரெஸ்போட முந்த் மிஸ் வா இங்கரக்கா இக்கோட பிடிக்கி நம் சுசி ஆங்கரவா பிடிக்காடா ம் அறன்ட்டீரே அற நோட ஏனவ நீசரா ஆ பிங்கி ரீ ஆ பிங்கி பிடிக்கி பிங்கி பிரிக்கி ஆ ஏழ்க்கிவா இல்லை மனியாக பிடிக்கா கருமனியாக பிங்கித் ஹசரேங்கிறேன் டிய குற்ப்ப்ப்ப்ப்ப்ப்ப்ப்ப்ப்ப்ப்ப்ப்ப்ப்ப்ப்ப்ப்ப்ப்ப்ப்ப்ப்ப்பேட் ஒத்தியுன ஏ பிடிக்கே தடான சர்கி புட்ட ஒன் கப்ப சா மொந்த

ஆஹ் ரொட்டி ரொட்டி கட்டிவா கட்ட ஆஹ் ரொட்டினா கட்டி அத்தி மத்தி கரண்டாக்கி ஆஹ் கட்டி சாக்கிட்லி கட்டி தக ஆஹ் நான் நோட் ஐனேன் அடிகிழல மீலான കൊടക്കു அல்ல கொண்டே முக்கே இல்ல அல்ல மாமதன்னி நோட முன் கத நோட ஆஹ் நூக ஆமி தவிக்க அல்ல மமீ மாம இதுசனி நம்ம அவன அவ அது ஹுடுகா இவ செண்டிக்க நோடக்கொங்குவ நீ நின் ஆனே நம்பர் நம்பர் பே அண்ணா ஃபோன் நம்பர் ஆ நீனா நீக்க நம்ம சேக்கருத்தி மாதாடி ஷீலா அவன் கூட்ட மாதாட்ப்பா அந்த ஃபோன் நம்பர் கொடப்பா அந்த சோனா பர்தானே ஆமீனே நமது பிள்ளையே வரக்கத்தின நோட் ஆ சும் இரல நீ ஹூகே பரோண்ணா ஹூகே தடாஷ் ஹூ அதுதான் இல்லை நோட் சேக்கரு அதுலே ஆ ஹம் ஹம் மம் ஓகே ம் அந்த மந்த கத்த ஓக்தடி யோ இப்பாடு அய்யோ நான் மதும உடுக்கல ആഹോ ഹോ ചുള്ളാദൻ മാമ അണോ നീന്നെ സ്മാർട്ടായതല്ല ആ വന്നെ ഇസ്റ്റ സ്മാർട്ടಿದ್ರೆ എനേ നനഗ നീൻ ബേക്കോ മാമ നീൻ ബേക്കോ ചിന്ദു മാമ ബേക്കോ ചെന്നാ മാമ ബാ പൊളി മാമ ബാര ചെന്നാ മാമ ബാ പൊളി മാമ ബാര ആ മാത്തേനേ എഡ്യൂക്കേഷൻ ഇല എനേ മടന്ത அதெல்லாம் நம்பர் இல்ல வ சந்தூட்ட கி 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 அந்த நோட மூத்த நின் ஏன்வா நானே இது பிகிர்லேர்லே இத நோட்ன மத்திய மத்திய அய்ய கர்த்தி ಆ ಇಕ ಮಿಕಿ ಮಮ್ಮಿ ತಗ ನಾ ಇಲ್ಲಿ ಚಂದ ಮಮ್ಮಂ ಜೊತೆ ಮಾತಾಡತಾನೆ ಈ ಕಿ ಬಾಬಾ ಬಾ ಬಾ ಅಂತಂದು ಹಚ್ಚುಟ ಬಂದೆ ಏ ವಾದವ್ರು ಬಾರ ತಾಗೆ ಹೋಗ ಸಿಲ ನಿಮ್ಮ ಹೋಗತ್ತ ತಿನ್ನೋಕೆ ಇವ್ನು ಅರ್ಜೆಂಟ್ ಇರ್ಬೇಕು ಓಡ ಓಡು ಏಯ್ ಏನು ಅರ್ಜೆಂಟ್ ಇಲ್ಲ ಬಿಡಮ್ಮ ಮದುವೆ ಮಾಡಸಿಲಾ ಆ ಮನ್ಸಿಗೆ ಬಂತದ ಹುಡುಗ ಅಷ್ಟೊಂದು ಏನು ಚಲೋ ಇಲ್ಲ ಬಿಡಮ್ಮಮ್ಮ ಏ ನನಗೆ ಏನಾಯ್ ಚಂದ ಮಮ್ಮಾ ಇಷ್ಟ ಅದನಾ ನೀವು ಕೊಡಂಗಿಲ್ಲ ಅಂತೀರಿ ಬೇರೆ ಹುಡ್ಗು ತಂದೆ ಮದುವೆ ಮಾಡಾಕತ್ತೀನಿ ನನಗ ಆ ತಗ ಏನ್ ಮಾಡಿ ಆ ಮನ್ಸಿ ಅಂದ್ರೆ ಹ್ಞೂ ಅಂದ ನಿನಿಗೆ ಹ ಫೋನ್ ಮಾಡಿ ಆಮೇಲೆ ಹಾ ಮಾಡಿ ಹತ್ತಿ ಬಿಟ್ಟಿ ಕೈ ಬಿಟ್ಬಿಡದೆ ಅವಾಗ ಚಂದ ನನಗೆ ಕಟ್ಟಬೇಕ ಕಟ್ಟುವ ಹೆಂಗೈತೆ ಅಡೀರಿಯಾ ಹ್ಮ್ ಇವ ಇದ್ರ ಇದನ್ನ ಮತ್ತೆ ಏನು ಮಾಡ್ಲಿವ ನಂಗೆ ಸಿಟ್ಟು ಬರ್ತದೆ ನೋ ಚಂದ ನೋಡಿದ್ರೆ ಹಂಗ ಕಿತ್ತ ಕಿಸಕ್ಕ ಕಿಸ್ತ ಕಿಸ್ತಾ ಅವ ಹಲ್ಲನ ಅವ ನೋಡ ಇದು ಎಷ್ಟು ಲೂಸ್ ಆಯ್ತಿದೆ ಅಂತಂದ ಗುಚ್ಪಿ ಹಂಗ ಚಂದ ಮಾಡ್ಕೊಂತಾನ ಅಂತಂದೈ ಕೈ ಬಿಟ್ಟ ಹಾ ಏನು ಮಾಡ್ಲಿವಾಗ ಶಿ ಶಿಲಮೆ ಇಲ್ಲ ಹಾಕಿದಿವ ನೀನೇ ಅಲ್ಲೇ ಕರೆ ನೀ ಬಾರ್ವ ತಂಗಿ ಬಾರ್ವ ತಂಗಿ ಬಾರ್ವ ತಂಗಿ ಅಂತಂದೆ ஆ அது இதே அல்ல உட்கொள்ளா தங்கி ஆ சிலம்மா பா தங்கி பாக்க பிக்கு மம்மி தங்க ஏன் மம் ஏன் உட்கொட் ஏற்கேன் கசித்தீர நின அல்லே செந்தவ மாவு அதே ஏழு கசிர் நீன்கூட்டா இல்லை ஹல்கோ அந்த நின்றுபட்டினா எவா நடிபாரா நடிபல்லி அல்லே நீங்க பாலி மாடி ஃபோன் நம்பர்ஸ் அந்த அந்த ஆ